Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லை. ஏன் கவலைப்படுகிறாய்? எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக அது அந்த நேரத்தில் நடந்தே தீரும். அது யார் தடுத்தாலும் அதை நிறுத்த முடியாது. அதுவே ஒரு செயல் நடக்கவில்லை, தாமதமாகிக் கொண்டிருக்கிறது என்றால் அது இப்பொழுது வாழ்க்கையில் சேர்ந்தால் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி தரும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் சில விஷயங்கள் காலதாமதமாகும். அப்படியே வாழ்நாள் முழுவதும் ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் அது உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாததால் அதன் மூலமாக நீ பெரிய பெரிய விஷயங்கள் தேவையில்லாமல் பிரச்சனைகளை சந்திப்பாய் என்ற சில காரணங்களாகத்தான் நான் வருவது தருவது இல்லை. நான் முக்காவாசி நான் நீங்கள் கேட்ட அனைத்தையுமே நான் தந்து அதை பார்த்து நீங்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து சந்தோஷம் மட்டுமே பட்டு கொண்டிருக்கும் ஒரு உண்மையான ஒரு தகப்பன் சாயப்பா நான். யார் என்னை எப்படி வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும், ஆனால் நான் செய்யும் விஷயங்கள் மட்டும் ஒரு நாளும் தவறாக இருக்காது. நான் ஏனென்றால் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக செய்பவன், அவசரப்பட்டு செய்பவன் அல்ல. அதனால் நான் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களுமே ஒவ்வொரு மனிதனுக்கும் வெற்றியை மட்டுமே தரும். எந்த தோல்வியையும் எந்த தோல்வியான வாழ்க்கையையும் கஷ்டமான வாழ்க்கையையும் தராது. அதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதையும் செய்யவில்லை, எல்லாவற்றையும் காலம் கடத்துகிறேன் என்று சிலர் சொல்கின்றீர்கள், சிலர் நினைத்திடுகிறீர்கள். ஆனால் காலம் கடத்தினாலும் அதை நிலையாக தருபவன் நான் தான். இந்த சாய், அதை மறந்து விடாதீர்கள். சிரித்த முகத்துடன் என்னை தேடி வந்தீர்கள். நிச்சயமாக சாய் என்னை கார் கரை சேர்ப்பார் என் வாழ்க்கையில் என்று நம்பிதானே என்னிடம் வந்தீர்கள். அந்த நம்பிக்கை எங்கு போனது? இப்பொழுது எதுவும் செய்யவில்லை என்ற காரணத்தினால் என்னை வெறுக்கிறீர்கள். என்னை வெறுத்தாலும் பரவாயில்லை, என்னை நம்பி வந்த ஒரே ஒரு காரணத்திற்காக நான் செய்ய வேண்டிய அனைத்து நல்ல காரியங்களும் உன் வாழ்க்கையில் செய்வேன். நம்பிக்கையுடன் இருந்தால் கண்ணுக்கு தெரிவேன், நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் எப்பொழுதுமே கண்ணுக்கு தெரியவே மாட்டேன். உன் எண்ணங்கள் நிறைவேறும், உன்னுடைய அனைத்து ஆசைகளும் உனக்கு நல்ல முறையில் நிறைவேறும், நடக்கும். தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.